Good evening, praise Lord, welcome to this video. கடைசி காலங்களில் சத்துரு அவனுடைய பிள்ளைகள் வெகுண்டு தேவனுடைய சபைகளை அழிக்கும் முகமாக கிரியை செய்கிறதா நான் பார்க்குறேன். இதை பார்க்குறவங்க ஒரு சிலராவது அலர்ட் ஆனால் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். இவ- இவங்களுடைய நோக்கம், அதாவது கர்த்தர் வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்கிற விசுவாசிகளாக இவங்க இருக்கிறாங்க. விசுவ விசுவாச சபைகள், பெந்தேகோஸ்தே சபைகள்லேயே இப்படிப்பட்ட ஆட்கள் எழும்பி இருக்கிற இருக்கிறத நான் பார்க்குறேன். அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து உலக மக்கள் ஊரை அடித்து ஒ ஒலையில் போடுறவன், கடன் வாங்கி தி- திரும்ப செலுத்தாமல் போகிறவன், அப்படிப்பட்ட பாவிகள்லாம் நல்லா பிழைக்கிறாங்க. ஆனால் இந்த கர்த்தர் தான் வந்து நம்மளை உபவாச ஜீவியத்தில் நம்மளை வனாந்திர பாதையில் அவர் கொண்டு போகிறாரு. அதனால் இவர் வேண்டாம், நம்ம இஷ்டம் போல் திருமணம் பண்ணுறதுக்கு எல்லாம் வந்து தடைகள் இருக்குது. அதெல்லாம் வந்து இந்த ஆண்டவர் ஆண்டவருடைய பிள்ளைங்க தான் இந்த மாதிரி எல்லாம் வந்து ரூல்ஸ் சொல்லி கொடுக்குறாங்க. அதனால் அவங்க வேண்டாம். So by hook or by crook சபைகளை அழித்தே தீர்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயன்படுத்தக்கூடிய ஆயுதங்கள் வீண் பேச்சு, டைம் வேஸ்டிங், அதுமாரி எதையாவது தொடர்ந்தேர்ச்சியான முயற்சியினால் ஒவ்வொரு புதிய பாஸ்டர், புதிய புதியதாக வரக்கூடிய விசுவாசி ஒவ்வொருத்தரையும் கரம் வச்சு பிடிச்சு ஒழிச்சு கட்டணுன்ட்டு ஒரு முயற்சி நடக்குது. ஒழிச்சு கட்டிட்டாங்க. ஸோ பாழாக்கும் அருவருப்பு வந்து சபைகளுக்குள்ள தாண்டவம் ஆடுது. நம்ம எச்சரிக்கையாக இருந்து கர்த்தருடைய வருகைக்கு ஆயத்தப்படுவோம். மற்றவங்க எல்லாரும் சரியில்லை அப்படின்னா கூட நம்ம சரியாக இருக்கிறதுக்கு எந்த தடையும் இல்லை. நம்ம கரெக்டாக இருந்தோம்னா வீண் பேச்சை பேசாமல் நம்முடைய வேலைகள் க கர்த்தருக்கு ஏற்புடையதை நம்ம பார்த்து நம்முடைய ஜெப ஜீவியத்தை காத்துக்கொண்டா கண்டிப்பாக கர்த்தர் நம்மில் பிரியப்படுவார். வருகையிலையும் நம்ம காணப்படுவோம்.